அலர்ஜியை ஏற்படுத்தும் எட்டு வகையான உணவுகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உணவுகள் அலர்ஜியை ஏற்படுத்தும் அப்படின்னா ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒரு உணவு சாப்பிட்ருப்போம், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ஏதாவது ஒரு அறிகுறி, பிப்பு இல்லை ஏதாவது ஒரு வீக்கம், ஏதாவது ஒரு சிம்டம் வந்து காமிக்கும். நம்ம எதனால இப்படி ஆச்சுங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஹாஸ்பிட்டல் போவோம், டெஸ்ட் எடுப்போம், உடம்புல எந்த நோயும் இல்லைன்னு இருக்கும். ஆனால் இந்த அலர்ஜி வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து கழித்து வரும். அப்போது நம்ம உணவுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் எந்தெந்த உணவுகள் அலர்ஜியை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, அந்த உணவுகளை சாப்பிடும்போது அந்த அலர்ஜி வந்துச்சுன்னா, ஓ இந்த உணவு சாப்பிட்டனால தான் நமக்கு இந்த அலர்ஜி வருதுன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த உணவை தவிர்த்துடுவோம். அதாவது நம்ம உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளை தவிர்க்கிறது நம்ம உடலுக்கு ஆரோக்கியம். அந்த மாதிரியான ஒரு எட்டு உணவுகளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி அலர்ஜி அப்படின்னா நம்ம உடம்புல என்ன மாதிரியான சிம்டம் காமிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Welcome to natural health tips channel. பொதுவாகவே எப்போதாவது உணவு அலர்ஜி ஏற்படுவது வழக்கம். ஒரு சிலருக்கு தொடர்ந்து உணவு ஒவ்வாமை ஏற்படும். இதுக்கு அவங்க எடுத்துக்கொள்ளும் உணவுகள் தாங்க காரணம். நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சில உணவுகள் அலர்ஜியை ஏற்படுத்தும், அது நமக்கு தெரியும். ஆனால் என்ன பொருட்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோவில் நம்ம அதை தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் உணவு பார்த்திங்கன்னா பால். நம்ம உடலில் எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களை அளிக்கக்கூடியது தான் இந்த பால். ஆனால் பால்லையும் அலர்ஜி ஏற்படுத்தும் தன்மை இருக்குதுங்க. எந்த வயதினருக்கும் பால் வந்து ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தும். அது குழந்தையா இருக்கலாம், வயதானவங்களாக இருக்கலாம், இல்லை வந்து நல்ல வயது உடையவங்களாவோ இருக்கலாம். அடுத்தது இரண்டாவது உணவு வந்து பார்த்திங்கன்னா முட்டை. இந்த முட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா உடலில் நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்களை எதிர்த்து போராடி உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டாலும் ஒரு சிலருக்கு முட்டையினால் சில அலர்ஜிகள் ஏற்படுங்க. அடுத்தது மூணாவது உணவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலைங்க. வேர்க்கடலையை விரும்பி சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது இல்லைங்களா? ஆனால் மாலை நேரத்தில் பெரும்பாலானவங்க சாப்பிடக்கூடியது ஒன்று. ஆனால் இது வந்து அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடியது. அதனால உங்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டால் இதை தவிர்த்துடுங்க.
நான்காவது உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயா. சோயா வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடியது. பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சோயாவினால் ஒவ்வாமை ஏற்படுது. சோயா ஒவ்வாமை ஏற்பட்டால் சோயா பால், சோயா சாஸு இதை இந்த மாதிரி உணவுகளை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. அதனால் வந்து சோயா வந்து இன்றைக்கி அதிகமாக வந்து இந்த சோ சோயா சாஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு ஏதாவது அலர்ஜிகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அக்ரூட் பருப்புகள், அதாவது இந்த பிரேசில் கொட்டைகள்னு சொல்லுவாங்க. இந்த பாதாம், அக்ரூட் பருப்புகள், பிஸ்தா இதெல்லாம் கூட குழந்தைங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது அலர்ஜி உண்டாச்சு அப்படின்னா அதை வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. அந்த விதைகளை வந்து சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முந்திரிங்க. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இந்த முந்திரி வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த முந்திரியை வந்து அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க இல்லைங்களா? இந்த முந்திரி கூட வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடியது ஒன்றுங்க. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த முந்திரியை சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. அடுத்தது ஏழாவது உணவு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை. இன்னைக்கு நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை உணவு தாங்க. கோதுமை உப்புமா, கோதுமையில் சப்பாத்தி, கோதுமையில் பிஸ்கட்டு, கோதுமையில் பன்னு, கோதுமையில் பூரி, இப்படி கோதுமையை வந்து எந்தெந்த வகையில் சாப்பிட முடியுமோ அந்தந்த வகையில் வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஏன்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டு. கோதுமை சாப்பிட்டா வந்து தொப்பை விழுகாது, கோதுமை சாப்பிட்டா சுகர் குறையும், கோதுமை சாப்பிட்டா பசி கட்டும், இந்த மாதிரி கோதுமை சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து பெரும்பாலானவங்க வந்து சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கு கூட வந்து அலர்ஜியை ஏற்படுத்துங்க. அதனால் கோதுமையினால் அலர்ஜி எதுவும் ஏற்படும் போது கோதுமை உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லதுதாங்க. அதுக்கு மாற்றான உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாவது உணவு மீன். மீன் வகைகள் சில நேரங்களில் அலர்ஜியை ஏற்படுத்தலாம். அதாவது அசுத்தமான மீன் யாராவது எடுத்துக்கொள்ளும் போது, இல்லைன்னா மீனை சரியான முறையில் சுத்தம் செய்யாத போது இந்த ஒவ்வாமை உண்டாகுங்க. இந்த இறால் போன்ற அந்த மாதிரி இதுக்கும் வந்து அலர்ஜியை ஏற்படுத்தும். மீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து மீன் வந்து பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிருந்திருக்கும். ஆனால் அதை வந்து ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் இதில் வச்சு நம்ம கிட்ட கைக்கு வரும்போது பல நாட்களாக ஆயிருக்குங்க. அந்த மாதிரி பல நாட்கள் ஆகும்போது அந்த மீன் ஸ்மெல் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஃப்ரீ ஐஸ் க கட்டிக்குள்ளேயே அவங்க போட்டு வச்சிருக்கிறதுனால நமக்கு அந்த ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து தெரியவே தெரியாது. அப்போ தெரியாத போது நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த உணவுகளை வந்து சாப்பிட்டு அலர்ஜி ஏற்படுது. மேக்சிமம் வந்து மீனால் அலர்ஜி ஏற்படுது அப்படின்னா அதை வந்து நம்ம சரியான முறையில் சுத்தம் இல்லாதது, சுத்தப்படுத்தாமல் சாப்பிட்றதுனால மட்டும்தான். அதே மாதிரி பழைய மீன்கள் அதனால மட்டும்தான் வந்து அதிக அளவில் மீன்களில் வந்து அலர்ஜி ஏற்படும். மற்றபடியெல்லாம் மீன்கள்னால அலர்ஜி ஏற்ப ஏற்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். சரிங்க, இந்தந்த உணவுகள் அலர்ஜி ஏற்படுத்தும்னு தெரிஞ்சுக்கலாம். அலர்ஜினா நம்ம உடம்புல என்ன மாதிரியான சிம்டம் காமிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒத்துக்காத ஃபுட்டு எடுத்துக்கிட்டீங்க, என்ன மாதிரி அலர்ஜி வரும்னா, மொதல் வந்து மூச்சு திணறல், உங்களால் மூச்சு விட முடியாமல் ரொம்ப சிரமப்படுற மாதிரி, இல்லை ஒரு வேளை உங்களுக்கு ஆல்ரெடி மூச்சு பிரச்சனை இருந்திருந்தால் கூட அது இன்னும் எக்ஸ்டர்ன் ஆகிறது, இந்த மாதிரி வந்து ஏற்படும். அந்த மூச்சு திணறல் அதிகமாகும். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சுவாசிக்கிறதுலேயே சிரமமாக இருக்கும். ஏதோ வந்து காற்றே இல்லாத இடத்துல நீங்கள் இருக்கிற மாதிரி அப்படியே போட்டு ஒரு ஆக்சிஜன் இல்லாத ஒரு ரூம்குள்ளே நம்மளை வச்சுருந்தா எப்படி அந்த நம்ம சுவாசிக்கிறதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி வந்து இதாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து இருமல் இருமிக்கிட்டே இருப்பீங்க அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பேசுகிறதுல குரல் வந்து தடை ஏற்படும். பேசுகிறதுல உங்களால் வந்து தொடர்ச்சியாக பேச முடியாது, அந்த மாதிரி வந்து குரல் தடை ஏற்படும். அதே மாதிரி தொண்டை வந்து இறுக்கமாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி வலி ஏற்படுறதோ இல்லை அந்த இடத்துல வந்து தண்ணி கூட முழுங்க முடியாமல் இருக்கிறதோ அது. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி அப்படின்னா வயிற்று வலிங்க. நீங்கள் அந்த உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் திடீர்னு பயங்கரமாக வயிறு வலிக்கும், என்னென்னமோ குடிப்பீங்க, ஆனால் அந்த வயிறு வலி சரியே ஆகாது. அதுக்கப்புறம் வந்து வாந்தி ஏற்படும். அந்த உணவு உங்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கும்போது வாமிட் வந்து ஏற்படும். சில பேர்த்துக்கு வந்து வயிற்றுப்போக்கும் ஏற்படும். அந்த சாப்பிட்ட உணவு வந்து அப்படியே வயிற்றுப்போக்காக வந்து போயிடும். ஒரு சிலருக்கு உடலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அரிப்பு ஏற்படும். அதே மாதிரி வந்து வீ அவங்க கண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீங்கின மாதிரி இருக்கும், கண் அப்படியே ரெட்டாக வீங்கின மாதிரி அப்படி இருக்கும். ஒரு சிலரோட உடல் தோலில் வந்து பார்த்திங்கன்னா படை படை நோயின்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரி வரும். சில பேர்த்துக்கு வந்து சிவப்பு சிவப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கும். சில பேர்த்துக்கு அந்த சில இடங்கள்ல வந்து வீக்கம் இருக்கும், கைகளில் கால்களில் தடிச்சு போயிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வீக்கம் இருக்கும்.
அதே மாதிரி ஒரு சிலருக்கு ரத்தம் அழுத்தம் வந்து குறையிறது, கிறுகிறுப்பாக மயக்கம் வர மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் வந்து சிம்டம் காமிக்கும். இதெல்லாம் இருந்துச்சு, அதாவது இது எல்லாமே இருக்குங்கிறதுல ஏதாவது ஒரு சிம்டம் இருந்தால் கூட, ஒன்றோ ரெண்டோ மேக்ஸிமம் ரெண்டு மூணாச்சும் இருக்கும். அந்த சிம்டம் இருந்துச்சுன்னா கவனித்து அந்த உணவுகளை தவிர்த்துடுங்க. அதுதான் உங்கள் உடலுக்கு நல்லது. இல்லைன்னா திரும்ப திரும்ப தொடர்ந்து அந்த ஒவ்வாமையான உணவுகளை சாப்பிடும்போது உடல் வந்து பலகீனமாகும், நோய்கள் ஏற்படுறதுக்கு இதுவே அடித்தளமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.